STF அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பார்ட் 2வாக வந்து பார்ப்பீங்க. எதுக்காக பார்ட் 2வாக வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த ஒரு வீடியோ அப்படியே உங்களுக்கு பேசிகிட்டே போகிறேன். ஏன்னா வந்து இப்போது எந்த ஒரு பைக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் இப்போ செகண்ட் ஹேண்டில் வாங்கலாமா வாங்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். நிறைய பேர் எடுக்க வேண்டான்ட்டு இருப்பாங்க, எடுக்கிறதுக்கு புதுசு எடுக்கிறதுக்கலாம் அப்படி அப்படின்னு நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க. என்னை பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு பைக் எடுக்கிறீங்கன்னா அந்த பைக்கை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க. அந்த பைக்கில் என்னென்ன இப்போது நார்மலாக வந்து பைக்கில் இந்த இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுனாவே வந்து போதும். அந்த அளவுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் பைக் ஓட்டும் போது ஓரளவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஓட்டும் போதே கண்டுபிடிச்சிடலாம் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, இன்ஜினில் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராச்சும் இருப்பாங்களா, அவங்கள கூட்டிகிட்டு போய் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த மாதிரி வந்து நம்ம செகண்ட் ஹேண்டில் பைக் எடுக்கும்போது மைலேஜ் ட்ராப் ஆயிருமோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பவர் கம்மியாக இருக்குமோ, இல்லை வந்து பவர் ஜாஸ்தியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதுவுமே பயப்படவே வேண்டாம். என்னென்னா வந்து நீங்கள் பைக் எடுத்தோன்னா ஜென்ரல் சர்வீஸ் ஃபஸ்ட்டு வந்து விட்டுருங்க. ஜென்ரல் சர்வீஸ் எல்லாம் விட்டுட்டு செயின் ப்ராக்கெட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து அப்புறம் கிளச் பிளேட் கரெக்டாக இருக்குதான்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் எல்லாமே நார்மலாக எல்லாமே நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துங்க. பிரேக்கு அதெல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு என்னென்ன வந்து ப்ராப்ளம் கொடுத்துருக்கோ அதெல்லாமே வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்க. எப்போவுமே செகண்ட் ஹேண்டில் எடுக்கும்போது எடுத்து நீங்கள் ஒரு 10 ரூபா 15 ரூபா செலவு பண்ணாதான் அந்த பைக் வந்து இன்னுமே கொஞ்சம் நல்லா இருக்கும். அதங்காட்டி வந்து எடுத்தோடனே கொஞ்சம் ஜென்ரல் சர்வீஸ் விட்டுட்டு அப்புறம் காசு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து செலவு பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து சொன்னேன். அப்புறம் வந்து மைலேஜை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு வண்டி எடுக்கும்போது இப்போ நார்மலாக வந்து ஒரு பைக் வந்து புதுசாக மாடல் லான்ச் பண்ணுறாங்கன்னா இப்போ அவங்க ஏவரேஜாக வந்து ஒரு 55 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம வந்து நார்மலாக அதில் கொஞ்சம் கம்மியாக வந்து ஒரு 40லேருந்து ஒரு 50 அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் எடுப்போம். நம்ம ஓட்டுறதை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா 40+ கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்ப்போம். வெரைட்டி ஓட்டினாலும் 40 கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு மைண்ட் செட் இருக்கும். அந்த மாதிரி வந்து அந்த பைக் வந்து என்ன மாடல் அப்படின்னு சொல்லிட்டு அதோட மைலேஜ் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இப்போ எவ்வளோ வருஷம் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் பார்த்துட்டு எவ்வளோ கொடுக்குன்னு நார்மலாக நீங்கள் ஒரு கெஸ்ஸிங் போட்டு விட்டு சர்வீஸ் எல்லாம் விட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து நீங்களே டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நார்மல் ஸ்பீடில் ஓட்டி செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடெல்லாம் செக் பண்ணி ஓட்டி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு ரொம்ப ஓவராலாக வந்து ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீங்கள் சைலன்சர் சேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பைக்கோட மைலேஜ் ரொம்ப ட்ராப் ஆகுமே தவிர அந்த பைக் வந்து சைலன்சர் மாடிஃபிகேஷன் பண்ணாமல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஸோ ட்ராப் ஆகிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு 100% நான் சொல்கிறேன் ட்ராப் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்படியே நீங்கள் விரட்டி ஓட்டினாலுமே வந்து பெருசாக ட்ராப் ஆகாதுல்ல. ஒரு 5 கிலோமீட்டர் மேக்ஸிமம் 10 கிலோமீட்டர்னே போட்டால் கூட வந்து பெருசாக வந்து உங்களுக்கு ட்ராப் ஆகாது. என்னோட எம்டி பைக்கு கூட வந்து எவ்வளோ கொடுக்குறான்னு கூட இப்போதைக்கு தெரியுது இல்லை. நான் ஒரு கணக்கில் பெட்ரோல் அடிச்சுட்டு இருக்கேன், அவன் ஒரு கணக்கில் பெருசாக ஓட்டுறதும் இல்லை. கம்பெனி வேறு பக்கத்தில் இருக்கங்காட்டி பெருசாக ஓட்டுறதும் இல்லை. ஆனால் என்னதான் இருந்தாலும் விரட்டி ஓட்டும் போது மைலேஜ் ட்ராப் ஆகும். அதுங்காட்டி விரட்டி ஓட்டும் போது ஒரு மைலேஜ் கொடுக்கும். இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். இப்போ வந்து நான் விரட்டி ஓட்டுறேன் ப்ரோ, இப்போ நான் விரட்டி ஓட்டிகிட்டு இருக்கேன், இப்போ விரட்டி ஓட்டும் போது வந்து எனக்கு 40 கொடுக்குது, இதே நான் ஸ்பீடு கம்மியாக ஓட்டினேன்னா எச்சா கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக எச்சா கொடுக்கும். ஏன்னா வந்து விரட்டி ஓட்டும் போது வந்து உங்களுக்கு பெட்ரோலோட அந்த இது வந்து இன்ஜினோட ஒர்க் வந்து ரொம்ப அதிகமாகுது இல்லை, அதுக்காட்டி வந்து அவ்வளோ பெட்ரோல் வந்து உங்களுக்கு உறிஞ்சு தள்ளும். மெதுவாக ஓட்டும் போது வந்து பெருசாக அந்த அளவுக்கு பெட்ரோல் வந்து போகாது. எனக்கே சின்ன சின்ன நிறைய டவுட் இருக்குது. நான் சொல்கிறது மட்டுமே நம்பாதீங்க. ஏன்னா நான் எனக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து நான் ஒரு 1 இயராக வந்து பைக் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுங்காட்டி எனக்கு பெருசாக வந்து பைக்கில் வந்து அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு எனக்கு தோணுனதில்லை. அதுங்காட்டி வந்து நீங்களும் ஒரு 2-3 பேர்த்த விட்டு கேளுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராச்சும் இருப்பாங்களா, அவங்க விட்டெல்லாம் கொஞ்சம் கேளுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பைக்கில் ஃபாஸ்ட்டாக போகிறத வந்து தவிர்த்துக்குங்க. அது ஏன் என்னங்கிறதெல்லாம் வந்து ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து பேசி நான் உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன். அவ்வளோதாங்க. இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 6 கிலோமீட்டர் அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் பக்கம் ஓட்டிட்டேன். ஸோ அண்ணா வந்து 20 கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுங்காட்டி சரி நம்ம சும்மா இட்டு போகக்கூடாது, 100 ரூபாய்க்குனாச்சும் பெட்ரோல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்குங்க. நான் பெருசாக ஃபாஸ்ட்டாக ஓட்டல, போன வீடியோவில் மட்டும் பார்த்துருப்பீங்க. வந்து சும்மா அந்த பவர் செக் பண்ணுறதுக்காக மட்டும் ஒரு 110 சம்திங் அந்த அளவுக்கு போயிருக்கும். இப்போ வந்து நான் ஃபாஸ்ட்டாக ஓட்டுறதில்ல. அதான் நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேனே, எனக்கு வந்து ரூல்ஸ் போட்டாங்க, அதுங்காட்டி 85 வந்து தாண்டக்கூடாது. ரொம்ப ஓவராலாக எமர்ஜென்சி இருந்தால் மட்டும் அந்த இடத்துல 80, 85 பக்கம் போவேன். அதுக்கு மேலே தாண்டறதுக்கு சான்ஸே இல்லை. எனக்கு எந்த ஒரு பைக் எடுத்துட்டுமே இந்த மாதிரி பிளெயினாக வச்சுக்காதீங்க. ஏன்னா சைடு மிரர் போகிறது வந்து ரொம்ப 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 நல்லது. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. Love you so much STFA.